அஸ்ஸலாமு அலைக்கும். 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து சலிச்சு எடுத்துக்கலாம். மைதா, கொக்கோ, பேக்கிங் பவுடர் இது மூணு மிக்ஸ் ஆகிறதுக்கு தான் அந்த மாதிரி நம்ம சலிச்சு எடுக்கிறதே. சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு 1 kg அளவு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான மாவு பொருட்கள் தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஈரம் இல்லாத ஒரு காஞ்ச பாத்திரம் எடுத்துட்டு அதில் 4 முட்டை சேர்த்துருக்கேன். 4 முட்டைக்கு 4 டீஸ்பூன் அளவுக்கு எசன்ஸ் சேர்க்கணும். வெனிலா எசன்ஸ் தான் சேர்த்துருக்கேன். எப்போ நீங்கள் எந்த கேக்கு செஞ்சாலுமே ஒரு முட்டைக்கு 1 டீஸ்பூன் எசன்ஸ் கணக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முட்டை கவுச்சி இல்லாமல் கேக்கு செய்யலாம். இப்போ வந்து பீட்டரால் இந்த முட்டையை அடித்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு பவுடர் பண்ண ஜீனி வந்து 1.25 கப் எடுத்திருக்கேன். ஜீனியை 1.25 கப்பு அளந்துட்டு அதை பவுடர் பண்ணிட்டு சேர்க்காதீங்க. பவுடர் பண்ணதுக்கு அப்புறம் 1.25 கப்பு அந்த பவுடர் ஜீனியை அளந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை கூட இந்த ஜீனியை சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஜீனி முட்டை அடிக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக தான் அடிக்கணும். ஸ்லோ ஸ்பீடில் தான் அடிக்கணும். ஹை ஸ்பீடு வச்சுக்காதீங்க. ஸ்லோ ஸ்பீடில் அடித்து எடுங்க. நல்லா இந்த முட்டையும் ஜீனியும் நல்லா ஒன்றாகி நல்லா பொங்கி இந்த பாருங்க இந்த பதத்துக்கு வரும். இப்படி நம்ம பீட் பண்ணும் போது ரிப்பன் மடிப்பு மாதிரி வரும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் இது நம்ம முட்டையை அடிச்சிருக்க சரியான அளவு. இதுக்கு மேலே ரொம்ப அடித்தோம் அப்படின்னா கேக்கு செஞ்சு எடுக்கும் போது பிசு பிசுன்னு இருக்கும் மேலே. இப்போ இது கூடவே வந்து 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் அடித்தா போதும். இந்த ஸ்டேஜில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்க்கணும். ஏன்னா ஏற்கனவே 2 டீஸ்பூன் தான் சேர்த்தோம், இப்போ 2 ஸ்பூன் சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ கலந்து வச்சிருக்க மாவை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கணும். எதனால இப்படி சொல்கிறோம் அப்படின்னா எல்லா மாவையும் ஒரே நேரத்தில் சேர்த்தீங்க அப்படின்னா இந்த முட்டை சீனி அடிக்கும் போது நல்லா பொங்கி வந்திருக்கும், நல்லா நுரைச்சி பொங்கி வந்திருக்கும். நீங்கள் மாவை ஒரே டைமில் போட்டு நல்லா போட்டு கலந்துட்டீங்க அப்படின்னா அந்த பொங்குனதெல்லாம் அடங்கிரும். கேக்கு நல்லா உப்பி வராது. இப்போ நல்லா கொதிச்ச பால் வந்து 1/2 கப் அளவு சேர்த்துருக்கேன். ஓரளவுக்கு சூடாக இருக்கக்கூடிய பால் தான் சேர்த்துருக்கேன். அதையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மீதி இருக்க மாவையுமே மெதுவாக கலந்து எடுத்துக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப பொறுமை தேவை. கொஞ்சம் பொறுமையாக தான் கலந்து எடுத்துக்கணும். அதே சமயம் கட்டிலாம் இல்லாமல் பார்த்து பதமாக பக்குவமாக கலந்து எடுத்துக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் கேக்கு மாவுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த கேக்கு மாவை 2 பேக்கிங் ட்ரேல ஊற்றி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நான் இன்னைக்கு செய்யக்கூடிய கேக்கில் வந்து 4 லேயர் வைக்க போகிறேன். அதனால 2 ட்ரேல சேர்த்துட்டு இதை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி நான் 2 ட்ரேல சேர்த்துருக்கேன். ஸ்டிக் வச்சுட்டு இந்த கேக்கை வந்து இது மாதிரி லைன் போட்டுக்கணும். ஏன் அப்படின்னா கேக்கு மாவை நம்ம ஊற்றும் போது கேக் வந்து ஒரே லெவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டிக்கால் இது மாதிரி செஞ்சுட்டு ஒரு வாட்டி தட்டி விட்டுட்டு கேக்கை நான் பேக் பண்ணி எடுத்துட்டேன். 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். நான் கேஸ் ஸ்டவ்ல தான் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஓரங்களில் கத்தியால் இது மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம கேக்கை கவுத்தோம் அப்படின்னா ஒட்டாமல் வந்துடும். அல்ஹம்துலில்லாஹ் கேக்குமே நல்லா ஸ்பான்ச்சியாக வந்திருக்குது. இப்போ இதை திருப்பி வச்சிடலாம். அடுத்த கேக்கையுமே டிமோல்ட் பண்ணிக்கலாம்.
ஓரங்களை லைட்டாக இது மாதிரி கத்தியால் எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒட்டாமல் வரும். கேக் செய்கிறது ஒரு பெரிய வேலை கிடையாது. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செஞ்சோம் அப்படின்னா நமக்குமே ஈஸியாக செய்ய வரும். மாவு சேர்க்குற பதம், அதை பீட் பண்ணி எடுக்கிறது, அதை வேக வைக்கிற டைமிங், இதெல்லாம் சரியாக பார்த்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே சூப்பராக கேக் பேக் பண்ணலாம். இப்போ இதுக்கு மேலே உள்ளதை லைட்டாக இந்த மாதிரி கையை வச்சு இப்படி எடுத்து விட்டாலே அந்த மேலே உள்ள துகள்கள்லாம் வந்துடும். ஓரத்தில் இருக்கிற இதை லெவல் பண்ணி கொஞ்சமாக நான் கத்தியால் வெட்டி எடுத்துக்கிறேன். நடுப்புற உள்ளதை மட்டும் கையால் எடுத்துட்டேன். கத்தியால் ஓரங்களை மட்டும் லெவல் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கேக் லேயர் பண்ணும்போது லெவல் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து கேக் வந்து நேராக கிடைக்கும். அதனால் பார்த்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் இப்போ ஒரு கேக்கை வந்து 2 பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், கேக் வந்து இப்படி வளைஞ்சிச்சு அப்படின்னா நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி கேக்குக்கு வந்து நான் டின் செரி தான் சேர்த்துருக்கேன். அதில் இருக்கக்கூடிய தண்ணியுமே சேர்த்துருக்கேன். கேக்கு அப்படி வளைக்கும் போது உடஞ்சிருச்சு அப்படின்னா கேக்கு சரியாக வந்து பேக் ஆகலன்னு அர்த்தம். இப்போ வந்து லேயர் பண்ணி எடுத்துக்கலான்னு கேக்கை வந்து அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லேயர் கேக்கை வச்சுட்டு சுகர் சிரப்புமே சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து அந்த டின் செரியில் உள்ள அந்த சிரப்பையும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நான் இப்போ பைப்பிங் பேக்கில் தான் வந்து க்ரீம் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். விப்பிங் க்ரீம் வந்து 1.5 கப் அளவுக்கு எடுத்துட்டு அது கூடவே வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஐசிங் சுகர் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து பீட் பண்ணி க்ரீமை நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். பைப்பிங் பேக் வச்சு இந்த மாதிரி க்ரீமை வந்து நம்ம லேயர் போடும்போது வச்சோம் அப்படின்னா லெவல் வந்து கரெக்டாக வரும். நிறையா ஸ்பூனால் வேற ஏதாவது நைஃபால் எடுத்து வைக்கும் போது நிறையா வந்துடும். இப்போ இது ஈஸியாக இருக்கும், மறுபடியும் நம்ம எடுக்க தேவையில்லை க்ரீமை. இப்போ இதுக்கும் மேலே வந்து நான் சாக்லேட்டை வந்து துருவிட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டேன். இந்த துருவின சாக்லேட்டை தான் இப்போ சேர்த்துருக்கேன். டார்க் சாக்லேட் சேர்த்துருக்கேன். இதுக்கும் மேலே வந்து செர்ரியை வந்து நல்லா கொஞ்சம் மசிச்ச மாதிரி வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 4 லேயரையுமே அசம்பிள் பண்ணி முடிச்சுட்டு க்ரம் கோட் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து மெயின் கோட் ரெடி பண்ணிடலாம். ஸ்கை ப்ளூ கலருக்கு தான் க்ரீம் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ இதை வந்து நம்ம லெவல் பண்ணி விட்டுடலாம். லெவல் பண்ணி முடிச்சதும் மேலே டெக்கரேஷன் ஒர்க்குக்கு வந்து நான் மில்க் சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துட்டு ஃபாண்டன் பட்டர் இருக்கும் இல்லையா, அந்த மோல்டில் வந்து நான் அந்த மில்க் சாக்லேட்டை வந்து செட் பண்ணி எடுத்திருக்கேன். லைட்டாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கேக் வந்து நான் ஃப்ரோசன் தீமில் தான் செஞ்சுருந்தேன். எல்சா பொம்மை வந்து நான் வந்து ஃபாண்டன்ட்ல செய்யல. ஃபாண்டன்ட்ல செஞ்சாக்க வந்து சாப்பிட்ருவாங்க, அதை சாப்பிடக்கூடாது, என்னோட நினைவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரியல் டாலே வாங்கியிருந்தேன். என்னோட தங்கச்சி பொண்ணுக்காக தான் அந்த கேக் நான் ரெடி பண்ணேன். அவங்களுமே ஆசையா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ஃப்ரோசன் தீம் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு இந்த எல்சா பொம்மைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த எல்சா பொம்மை வந்து ரியல் டாலா வாங்கியிருந்தேன். இதை கேக் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த பொம்மையை வச்சு அவங்க விளையாடுவாங்க இல்லையா, அதனால நான் இது மாதிரி வாங்கிட்டு இதுக்கும் மேல வந்து சில்வர் பால்லாம் கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்கிள்ஸ்ல குட்டி குட்டி ஹார்ட் வரும் இல்லையா, அந்த ஹார்ட்டுமே கொஞ்சம் அங்கும் இங்குமா கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒயிட் பால்ஸுமே கொஞ்சம் சேர்த்துருந்தேன். டெக்கரேஷன் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது கேக் ரொம்ப அழகா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு பிடிச்சவங்களுக்காக நாம செய்யற ஒரு விஷயம் அமைஞ்சு வந்திருந்துச்சுன்னா மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கும். அது மாதிரி தான் இன்னைக்கு நான் செஞ்ச இந்த கேக்கு அமைஞ்சு வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.